ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். சாதாரணமாக இது பலஸ்ருதி பாசுரமாக இருக்கும், ஆனால் அது அப்படி இல்லை, உங்களுக்கே புரியும். அரவித்தாமளியோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவைத்திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவல் பொருட்டே. அரவித்த அமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவைத்திரை பல மோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவற் பொருட்டே. அரவித்த அமளியினோடும் பாம்பு படுக்கையோட, அதோடு மாத்திரம் இல்லை, அழகிய பார்க்கடலோடும் பார்க்கடலோடையும் அரவிந்த பாவையும் தானும், அரவிந்த பாவைன்னு அழகாக எழுதியிருக்கார். தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டியுடன் தானும் பெரிய பிராட்டியும் தானும் அகம்படி வந்து புகுந்து, அகம்படி தான் தன்னுடைய வீட்டில் வந்து புகுந்து, தகம்படி தன்னுடைய உடம்பில் வந்து புகுந்துட்டார்லாம் பெருமாள். பெருமாள் தனியாக வரல, முக்கியமாக பாருங்கள், பாம்பனையோடும் அப்புறம் பார்க்கடலோடும் பிராட்டியோடும் இந்த உடம்புல வந்து புகுந்துட்டார் அப்படின்னு எழுதுகிறார். அரவித்த அமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை. இவர் மனசில் நிறைய காரியம் வேறு நடக்கிறது. பறவை திரைனா என்ன? பறவைனா சமுத்திரம், கடல், அதனுடைய திரைனா அலைகள், பல மோத பள்ளி கொள்கின்ற பிரானை. புரியுது? ஏன்னா பார்க்கடலோட வந்துட்டார் இவர், படுத்துட்டுருக்காரு, கடலில் அலை இருக்குது, அந்த அலையெல்லாம் மோதுறது. அப்படி பள்ளி கொள்கின்ற பிரானை, கண்துயில் கொண்டிருக்க பிரானை பரவுகின்றான், போற்றுகின்றான், ஏற்றுகின்றான். அவர் மேலே பாசுரம் சொல்கிறார். யார்? விட்டு சித்தன் பெரியாழ்வார். எதற்காக? பட்டினங்காவர் பொருட்டே, தன்னுடைய உடல் என்கிற பட்டினத்தை காக்கும் பொருட்டு இந்த பெருமாள் வந்து படுத்துட்டான். படுத்துட்ட பெருமாளை இவர் பரவுகின்றார் அப்படின்னு எழுதியிருக்கார். நாமளும் சொல்லணும் போல தான் இருக்குது, நமக்கு இன்டைரக்டாக சொல்கிறார். இதை சொன்னால் நம்முடைய பட்டினமும் நம்முடைய உடலும் பெருமானுடைய காவலில் இருக்கும் அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிறா, புரிஞ்சுக்கலாம். நம்ம பாசுரம் படிக்கலாமா? அரவித்தமளியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பல மோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினங்காவற் பொருட்டே. பட்டினங்காவல் பொருட்டே, இந்த பட்டினமாகிய உடலுக்கு ஒரு காவல், அதற்காக பரவுகின்றான் முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.